லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் நான்கு, உயிருள்ள இறைவனின் அருள் வார்த்தைகள் ஒன்று தொடங்கி பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன்பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இதை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றதும் உமது என்றும் உமது கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்தேசுவுக்குள் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை வாசகங்கள் எப்பொழுதுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படக்கூடிய நற்செய்தியை நமக்கு முன்மொழிகிறது. சோதனை என்று நினைக்கிற போது திருமணமானவர்கள் சில நேரங்களில் நினைப்பது உண்டு, எந்த சோதனை மிகவும் கொடூரமான சோதனை? மனைவி கொடுக்கக்கூடிய சோதனையா, இல்லை கடவுள் கொடுக்கக்கூடிய சோதனையா? எந்த சோதனை மிகவும் கொடூரமான சோதனை என்பதுதான். அதற்கு ஒரு மனிதன் சிரித்து கொண்டே சொன்னாராம், மனைவியே கடவுள் கொடுக்கக்கூடிய சோதனை தானே, இதில் மனைவியினுடைய சோதனையா கடவுளுடைய சோதனையா என்று சொன்னால் என்ன சொல்ல என்று சொல்லிக்கொண்டு சிரித்தானாம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, வாழ்கின்ற வாழ்க்கையில் சோதனைகள் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கத்தான் செய்கிறது. அது வருகிறது, செல்கிறது. ஆனால் சோதனைகள் எப்படியாவது மாற்றி மாற்றி வந்து கொண்டே இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இந்த சோதனையை நாம் சிந்திப்பதற்கு முன்பாக இந்த நாளினுடைய வாசகங்கள் நமக்கு ஒரு நம்பிக்கை அறிக்கையை மையமாக வெளிப்படுத்துகிறது. இந்த நம்பிக்கை அறிக்கையை நாம் வெளிப்படுத்தினோம் என்று சொன்னால் சோதனைகளை வெல்வதற்கு ஆற்றல் உண்டு என்பதை சிந்திக்கலாம். முதல் வாசகத்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்டு வந்த பிறகு ஆண்டவருடைய அந்த நன்மைத்தனங்களை, அந்த வல்லமை செயல்களை எடுத்துச் சொல்கிறார்கள். ஆண்டவருடைய வல்லமை செயல்கள் எப்படிப்பட்ட செயல்களாக இருந்தது? அவருடைய புயம், அவருடைய வல்லமை இந்த இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து வருவதற்கு காரணமாக இருந்தது. மோயிசன் வழியாக கடவுள் இந்த மக்களை வழிநடத்தி பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்தை மக்கள் கண்டடையச் செய்ததினால் நீங்கள் யாவை கடவுளை நம்பிக்கையோடு வழிபட வேண்டும் என்ற செய்தியை அழுத்தம் திருத்தமாக அவர்களுக்கு சொல்கிறது. அப்படி என்றால் அவர்கள் விழா கொண்டாடுகின்ற போது அவர்களுடைய அறிக்கையை கடவுள் மீது என்ன செய்யணும், அவர்கள் சொல்ல வேண்டும் என்பதைத்தான் முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது வாசகத்தில் இந்த உலகை படைத்து பாதுகாத்து வரக்கூடிய கடவுள் இந்த மக்களுடைய பாவங்களை நினைத்து என்ன செய்வது என்ற ஒரு சிந்தனையில் ஆழ்ந்து சிந்திக்கிற போது தன்னுடைய ஒரே மகனையே இந்த உலகிற்கு அனுப்பி நம்மையெல்லாம் பாவத்திலிருந்து மீட்டதினால் பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட நாம் யார் மீது நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒருவரே மெஸ்ஸியா என்பதை நாம் அறிக்கையிட புனித பவுலடிகளார் ரோமியருக்கு எழுதிய புத்தகத்தில் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். மூன்றாவதாக நற்செய்தி வாசகத்தில் இயேசு யோர்தான் நதிக்கரையிலிருந்து தூய ஆவியினால் நிரப்பப்பட்டவராக இந்த நாற்பது நாள் பாலைவன அனுபவத்தை பெறுவதற்கு தூய ஆவியின் வழியாக இயேசு கிறிஸ்து பாலைவனத்திற்கு அழைத்து வரப்படுகிறார். அப்படி என்று சொன்னால் சோதனைகள் வருவது இயற்கைதான். இந்த சோதனைகள் வருகிற போது இறைவார்த்தையால் நாம் வெற்றி கொள்ள முடியும் என்பதை தூய ஆவியானவரை நோக்கி நாம் ஜெபிக்கிற போது நாம் சோதனைகளிலிருந்து வெல்வதற்கு ஆயுதங்களாக பயன்படுத்த முடியும். அப்படி என்று சொன்னால் இந்த தூய ஆவியானவர் மீது உள்ள நமது நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும். நாம் மூவொரு கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள். முதல் வாசகம் கடவுள் மீது எப்படி நம்பிக்கை அறிக்கையை செலுத்த வேண்டும். அடிமையிலிருந்து உரிமை வாழ்விற்கு கடவுள் அழைத்து வந்ததினால், பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் நாட்டை கொடுத்ததினால் கடவுள் மீது நம்பிக்கையை அறிக்கையிடுவதும், இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்பதினால் இயேசு கிறிஸ்து ஒருவரை மெஸ்ஸியா என்று நாம் அறிக்கையிடுவதும், இயேசுவோடு உடனிருந்த தூய ஆவியானவர் சோதனைகளிலிருந்து வெல்வதற்கு அவருக்கு எல்லா விதமான நிலைகளிலும் உடனிருந்ததினால் நம்மையும் சோதனையிலிருந்து விடுவிப்பதற்கு தூய ஆவியானவர் வல்லமை மிகுந்த கடவுளாக இருப்பதினால் அன்புக்குரியவர்களை, தூய ஆவியானவர் மீது நாம் விசுவாசத்தை அறிக்கையிடுவதற்கு அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று அறிக்கைகளையும் நாம் செய்கிற போது சோதனையிலிருந்து எவ்வாறு விடுவிக்க வழிகள் பிறக்கும் என்பதை இந்த நாள் நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களை, மூன்று சோதனைகள் நமக்கு தெரியும். இயேசு பாலை நிலத்தில் இருந்தபோது முதல் சோதனை கல்லை அப்பமாக மாற்றக்கூடிய சோதனை. இந்த சோதனையை நாம் பல விதங்களில் என்ன செய்யலாம், சிந்தித்து பார்க்கலாம். ஆனால் இந்த சோதனை வழியாக இயேசு கிறிஸ்து மனிதனாக எப்படி வெற்றி கொண்டார் என்பதை நாம் சிந்திக்கலாம். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் மனிதனாக நூறு சதவீதம் கடவுளாக இருக்கிறார் என்பதுதான் நாம் கொண்டிருக்கக்கூடிய விசுவாசமாக, நம்பிக்கையாக, திருச்சபையினுடைய போதனையாக இருக்கிறது. நூறு சதவீதம் மனிதன் என்பதை நாம் இந்த முதல் சோதனையில் கண்டுகொள்ளலாம். நாற்பது நாட்கள் பாலைவனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளோடு ஒன்றித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் அவருக்கு பசி எடுக்கிறது. பசியை அறிந்த அந்த சூழலில் சாத்தான் என்ன செய்கிறது? ஆதியிலேயே ஏவாளை ஏமாற்றி வஞ்சித்து பாவத்திற்குள் தள்ளிய அதே அலகை இயேசுவிடம் வந்து பசியால் இருக்கக்கூடிய அவருக்கு கல்லை காட்டி இதை நீர் அப்பமாக மாற்றும் என்று கொக்கரிக்கிறது. ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்களை ஐயாயிரம் பேருக்கும் நான்காயிரம் பேருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலுகச் செய்தார் அல்லவா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது இறைவார்த்தையில் நானே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று சொல்லி இருக்கிறாரே. இந்த அலகை என்ன செய்கிறது? நீர் இறைமகன் என்று சொன்னால் இந்த கல்லை அப்பமாக உம்மால் மாற்ற முடியுமா என்ற செய்தியை மனிதனாக இருக்கக்கூடிய இயேசுவிடம் அது என்ன செய்கிறது? கேட்கிறது.
அவர் மனிதனாக இருப்பதினால் தான் அவருக்கு பசி எடுக்கிறது. அந்த மனித அந்த சோதனை இயேசு இறைவார்த்தையினால் வெல்கிறார். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளுடைய வார்த்தையினால் வாழ முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? சோதனைகள் அலகையினால் எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். இந்த சோதனைகளை பார்த்து நாம் என்ன செய்ய வேண்டாம்? துவண்டு விட வேண்டாம், அஞ்சி விட வேண்டாம். இயேசு கிறிஸ்து இறைவார்த்தையின் வழியாக அந்த அலகையை வென்றது போல இந்த மனித வாழ்க்கையில் நாமும் இந்த அலகையை வெல்வதற்கு இறைவார்த்தை ஒன்று நமக்கு ஆயுதமாக இருக்கிறது என்பதை சிந்திக்கலாம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களை, இந்த அலகை தன்னை வணங்கும்படியாக இயேசுவிடம் கேட்கிறது. இந்த உலகத்தை படைத்த கடவுள், கடவுளுடைய மகனாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவிற்கு நீர் வணங்கினால் இந்த உலகத்தினுடைய அரசுகள் அனைத்தையும் நான் தருகிறேன் என்று சொல்கிறது. அப்படி என்று சொன்னால் கடவுள்தான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார். இந்த உலகத்தை படைத்த கடவுள் மனிதர்களை படைத்து இந்த உலக படைப்புகள் அனைத்தையும் ஆட்சி செலுத்த, அதிகாரம் செலுத்த மனிதனுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்ப இந்த அதிகாரம் யாரிடமிருந்து வருகிறது? கடவுளிடமிருந்து வருகிறது. அப்ப இந்த அதிகாரத்தை குறித்து நாம் சிந்திக்கிற போது இந்த சாத்தான் கடவுளுக்கே என்ன செய்கிறது? ஒரு சோதனையை கொடுக்கிறது. நீர் கடவுள் என்று சொன்னால், என்னை வணங்கினால் அந்த கடவுள் தன்மை என்ன செய்கிறோம்? முற்றிலுமாக மாறிவிடும். நான் உன்னை விட பலசாலியாக மாறிவிடுவேன், சக்தி நிறைந்தவனாக மாறிவிடுவேன் என்று என்ன செய்கிறது? அது கொக்கரிக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த சோதனைகளை கடவுளுக்கு எதிராக நாம் எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், கோவிலுக்கு போகணும்னு சொன்னால் வயிறு வலி வந்துடும், கோவிலுக்கு போகணும்னு சொன்னால் விருந்தாள் வந்துடுவாங்க, கோவிலுக்கு போகணும்னு சொன்னால் டிவியில் நல்ல படம் போட்டுருவாங்க, கோவிலுக்கு போகணும்னு சொன்னால் ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சி வந்துடும். ஆனால் தேட்டருக்கு போகணுன்னா ஒன்றும் வராது, ஊர் சுத்த போகணுன்னா ஒன்றும் வராது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுதான் கடவுளை நாம் வழிபாடு செய்ய விடாமல் இந்த உலகத்தில் சாத்தான் என்ன செய்கிறது? நம்மை சோதிக்கிறது. ஜெபமாலையை கையில் எடுத்து வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருப்போம். ஒரு பத்து மணியை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இந்த தூக்கம் வரும் பாருங்க. அப்படியே அம்மா தாலாட்டு பாடின மாதிரி அப்படியே நம்மளை அப்படியே என்ன செய்யும்? அலகை அப்படியே தூங்க வைத்து கொண்டு இருக்கும் அல்லவா? அதெல்லாம் அலகையினுடைய சோதனைகள் தான். எப்போ அன்னைக்காவது எடுத்து பைபிளை வாசிப்பா அப்படின்னு அப்படியே வாசித்துக்கிட்டு இருக்கும்போது, ஆகா சூப்பராக சொல்லியிருக்கு, சூப்பராக சொல்லியிருக்குன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம கண்களுக்குள் தூக்கம் வருகிறது பாருங்கள். எத்தனை புக்கு படித்தாலும் என்ன செய்யும்? அப்படி தூக்கம் வராது. ஆனால் பைபிளை வாசித்தா மட்டும் என்ன செய்யும்? அப்படி தூக்கம் வரும். அப்படி என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில் கடவுளை நாம் பின்பற்றுவதற்கு சாத்தான் கொடுக்கக்கூடிய சோதனைகள் தான் இவை. நாம் ஆலயத்திற்கு செல்வதும் ஆன்மீக காரியங்களை செய்வதற்கும் பக்தி முயற்சிகளை செய்வதற்கும் நமக்கு தடைகள் வருகிறது என்று சொன்னால் அது சாத்தான் கொடுக்கக்கூடிய சோதனை. கடவுளுக்கு எதிராக சாத்தான் என்ன செய்கிறது? போர்க்கொடி தூக்கி நிற்கிறது. இந்த மனிதர்கள் கடவுளை தேடிச் சென்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் பரிசுத்தவான்களாக மாறிவிடுகா மாறிவிடுவார்கள், தூய்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். அது சாத்தானுக்கு தேவையில்லாத வேலை. அதுதான் அதற்கு முதல் எதிரியாக இருக்கிறது. மூன்றாவது சோதனை, அன்புக்குரியவர்களை எருசலேம் தேவாலயத்திற்கு மேலே அழைத்து சென்று நீர் கீழே குதியும். ஏன்னா இவர் ஒரு சக்திமான், ஒரு மேஜிக் செய்கிறவர் அப்படிங்கிறத என்ன செய்கிறது? அது வெளிப்படுத்துகிறது. என் அன்புக்குரியவர்களை, ஆண்டவர் சொல்கிறார், அந்த அந்த சாத்தான் சொல்கிறது, நீர் மேலேருந்து கீழே குதிச்சா உம்முடைய காவல் தூதர்கள் உம்மை என்ன செய்வாங்க? அப்படியே அலைக்கா காப்பாற்றிடுவாங்க. ஏன்னா மறைநூல் சொல்கிறது, உமது கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உமது தூதர்கள் பாதுகாப்பார்கள் என்ற செய்தியை என்ன செய்கிறது? சாத்தான் சொல்கிறது. இயேசு இறைவார்த்தையின் வழியாக சாத்தானுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நேரத்தில் எனக்கும் இறைவார்த்தை தெரியும் என்பதை சாத்தான் என்ன செய்கிறது? போதிக்கிறது. சாத்தானும் வேதம் ஓதும் என்பதை நாமும் என்ன செய்யணும்? கண்டுகொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த சாத்தானுடைய தொந்தரவு தாங்காமல் நம்ம என்ன செய்வோம்? எங்கேயாவது ஓடி அங்கங்கே ஒளிஞ்சிட்டு கிடப்போம். ஆனால் இந்த சாத்தான் உண்மையாகவே நம்ம என்ன செய்கிறது? பின்னால் இருந்து வேட்டையாடி கொண்டு இருக்கிறது என்பது மட்டும்தான் உண்மை. இந்த உலகத்தில் நமக்கு எல்லாமே சாத்தான் என்ன செய்யும்? சொல்லித்தரும். இப்போ நமக்கு எதிராக நம்முடைய கிறிஸ்தவர்களே வருவார்கள். குறிப்பாக பெந்தெகோஸ்தை சபையை சார்ந்த கிறிஸ்தவர்கள் வந்து நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை மட்டும்தான் என்ன செய்வாங்க? தாக்குதல் நடத்துவார்கள். ஏன் நீங்க சிலைகளை வழிபாடு செய்கிறீர்கள்? ஏன் நீங்க அன்னை மரியாளை போற்றி புகழ்கிறீர்கள்? பைபிளில் அன்னை மரியாவை போற்றி புகழுன்னு சொல்லியிருக்குதா? கடவுளை மட்டும்தானே போற்ற வேண்டும் சொல்லியிருக்குது. வணக்கம் அனைத்தும் ஆராதனையும் கடவுளுக்கு மட்டும்தானே உரியது என்று சொல்லியிருக்கிறது. ஏன் நீங்க மனிதர்களாக வாழ்ந்தவர்களை புனிதர்களாக கொண்டாடுகிறீர்கள்? புனிதர்களாக கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்கிறதா அப்படின்னு சாத்தான் நினைச்சு பின்னால வேதம் ஓதும், விவிலியத்திலிருந்து ஆதாரங்களை கேட்கும். நீங்கள் நினைச்சு நீங்க சிலைகளை வைத்திருக்கிறீர்கள். சிலைகள் என்றால் என்ன? உருவங்கள் அல்ல. மாறாக கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய வன வணக்கத்தை கடவுளாக நினைத்து மற்ற பொருள்களுக்கு கொடுப்பது மட்டும்தான் சிலை வழிபாடு. அப்போ உருவங்களில் அல்ல அன்புக்குரியவர்களே, நம்முடைய கருத்தியல்களில் இருக்கிறது. நான் கடவுளுக்கு பதிலாக கடவுளுடைய அந்த தன்மையில் யாரை எடுக்கிறேன்? இதைத்தான் நம்முடைய பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். மக்கள் கடவுளுக்கு பதிலாக பொன் கன்றுக்குட்டிகளை என்ன செய்றாங்க? செய்து அதை கடவுளாக பாவித்தார்கள். கடவுளாக பாவித்தது தான் அங்கு ஆ சிலை வழிபாடாக சுட்டி காட்டப்படுகிறதே ஒழிய அன்புக்குரியவர்களை வேறு ஒன்றுமில்லை. ஒரு சில அரசர்கள் இருப்பார்கள். அவங்க என்ன செய்வாங்க? மூர்க்கத்தனமாக என்னைத்தான் நீங்க என்ன செய்யணும்? வணங்க வேண்டும், நான் தான் உங்களுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் அரசன் என்று அவன் கொக்கரித்தான் என்று சொன்னால் அவனை வணங்கவிட்டால் தலையை சீவி விடுவோம் என்று சொல்லக்கூடிய சூழல்ல நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? உயிருக்கு பயந்து ஐயா வணக்கம், ஐயா வாழ்க அப்படிலாம் கோஷங்கள் போடலாம். ஆனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இது அனைத்தும் தீமையினுடைய ஆதிக்கமான சாத்தான் நமக்கு செய்யக்கூடிய வேலைகளினுடைய பிறப்பிடமாக இருக்கிறது.
ஆனால் இத்தனை சோதனைகளையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கின்ற போது ஐயோ சோதனைகளை கடவுள் கொடுக்கிறார் என்று ஒருபோதும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா யோ யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் பத்திலிருந்து பதிமூன்று இறைவார்த்தைகளை வாசிக்கிற போது அன்புக்குரியவர்களை, சோதனைகள் கடவுளிடமிருந்து வருவதில்லை, ஆனால் நம்முடைய தீய நாட்டங்களிலிருந்து என்ன செய்கிறது, சோதனை வருகிறது என்று சொல்கிறார். அப்ப நம்முடைய தீய நாட்டங்களினால் தான் சோதனையை சாத்தா வந்து என்ன செய்றான், அலேக்கா நம்ம கண்ணுக்கு முன்னால் என்ன செய்றான், வைக்கிறான். பைபிள் ஏன் படிக்க முடியல, ஏன் சினிமா தேட்டருக்கு ஈஸியாக போக முடியுது? அதுதான் சாத்தானுடைய வேலை. இது நல்லா இருக்கும், இது ஆனந்தமாக இருக்கும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இன்றைக்கு இளையோர்கள் பட்டாளம், இளைஞர் இளம்பெண்களுடைய பட்டாளம் எங்கே இருக்கிறது? வீட்டில் இருக்குது, டிவிக்கு முன்னால் இருக்குது, கிரிக்கெட்டுக்கு முன்னால் இருக்குது. எங்கெங்கெல்லாம் தேவையான அவர்களுக்கு கண்களுக்கு தேவையான எல்லா விதமான விருந்து படைக்கப்படுகிறதோ அங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆலயத்திற்கு வருவதில்லை. கேட்டால் அன்புக்குரியவர்களே, ஆலயத்தில் புதுசாக பெருசாக ஒன்றும் இல்லை, அங்கே போனால் ஒரே தூக்கமாக தான் இருக்குது, சாமியார் போதிச்சதை தான் நினைச்சிட்டு இருக்காரு, போதிச்சுட்டு இருக்காரு, வருஷம் வருஷம் ஒரே ஜெபத்தை தான் நினைச்சாரு, ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டு இருக்கிறார். இப்படித்தான் சொல்கிறோமே ஒழிய அந்த ஜெபத்தில் நான் என்ன கண்டுகொண்டேன், அந்த ஜெபம் எனக்கு பேசுவதற்கும் எழுதுவதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறதா? ஒரே ஜெபத்தை தான் சாமியார் ஜெபித்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒரு ஜெபத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை என்னால் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த சோதனைகளை எல்லாம் நாம் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். புனித பவுலடிகளார் சொல்வார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதனைகளுக்கு உள்ளாகி இருந்ததினால் சோதிக்கப்படக்கூடிய அனைவருக்கும் அவர் துணை நிற்கக்கூடிய வல்லவராக இருக்கிறார். அப்படின்னா நான் சோதிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு வேளையும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஆண்டவரே இயேசுவே மெசியா என்று வாயார அறிக்கையிட்டேன் என்று சொன்னால் கடவுள் நம்மை சோதனையிலிருந்து விடுவிக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என்னுடைய மனித பலவீனத்துக்கு எதிராக வரக்கூடிய சோதனைகள் என்ன? கடவுளை தேடுவதற்கு எதிராக வரக்கூடிய சோதனைகள் என்ன? இந்த உலகத்தினுடைய செல்வங்கள், ஆசைகள், இன்பங்கள், உணர்வுகள் அனைத்திற்கு எதிராக வரக்கூடிய சோதனைகள் என்ன? இந்த சோதனைகள் அனைத்தும் இயற்கையானதா தீமையானதா என்ற கேள்விகளையெல்லாம் விடுத்துவிட்டு நாம் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தோம் என்று சொன்னால் அந்த கடவுளுடைய கரம், அந்த கடவுளுடைய இறைவார்த்தை எல்லா சோதனைகளையும் வெல்வதற்கு நமக்கு ஆயுதமாக இருக்கிறது. எனவே கடவுளிடம் வரம் கேட்போம், தூய ஆவியானவருடன் ஜெபிப்போம், இறை வார்த்தையின் வழியாக சோதனைகளை வெல்வோம், இயேசு கிறிஸ்துவினுடைய உண்மையுள்ள சாட்சிகளாக மாறுவோம். ஆமேன். எழுந்து நின்று நமது நம்பிக்கையை அறிக்கையிட்டு பாடுவோம்.